வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தொடர்ச்சியாக தங்கத்தோட விலையானது அதிர்ச்சியை கொடுத்துருக்க வேலையில் மீண்டும் வந்து ஒரு வரலாற்று உச்சத்தில் காணப்படுது. இந்த வரலாற்று உச்சத்துக்கு எண்டே இல்லாமல் போயிட்டு இருக்கு. கடந்த 10 நாட்களாகவே தொடர்ச்சியாக ஏற்றம் அடைஞ்சிட்டு வர வேலையில் கடந்த 5 நாட்களாக ஏற்றத்தின் வேகமும் தாக்கமும் அதிகரிச்சிருக்கு. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 137 ரூபாய் 10 பைசாவும், ஒரு கிலோ 1,37,100 ரூபாய் அப்படிங்கிற இதுவரை இல்லாத உச்சபட்ச விலையில காணப்படுது. வெள்ளியோட விலையானது நம்மளுக்கு கடந்த 10 நாட்கள்ல 7,300 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான விலை ஏற்றத்தில் காணப்படுது. அமெரிக்காவோட டாரிஃப் வார் காரணமாக பல்வேறு நாடுகள் திணறி வர வேலையில பல்வேறு முதலீட்டாளர்கள் தங்கம் பக்கம் திரும்பியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா உலக சந்தையிலும் தங்கத்தோட விலை தொடர்ச்சியாக தாறுமாறாக உயர்ந்து $3,550 மேலே ஒரு அவுன்ஸ் உயர்ந்து காணப்படுது. இதுவும் ஒரு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுறதில்ல. 24க்கு தங்கத்தோட விலை முன்பு எப்போதும் இல்லாத அளவுக்கு உயர்ந்து 10,698 இருக்கு. அரை பவுன் 42,792 சவரன் விலை 85,584 இருக்கு. இந்த அதிரடியேற்றத்திலிருந்து தங்கத்தோட விலை சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. கடந்த 6-7 நாட்களில் வந்து வேகம், அதாவது ஏற்றத்தின் வேகம் தாக்கம் அதிகமாக இருக்குன்னு சொல்கிறோம் இல்லையா, அது வந்து பார்த்தீங்கன்னா 4,212 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் சவரன் தங்கத்தோட விலை காணப்படுது. 8 கிராமோட விலை மேலும் நம்மளுக்கு வந்து அதிகபட்சமாக 87,000 குறைந்தபட்சமாக 83,000 83,500 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்க சூழலில் 22க்கு தங்கம் ஒரு கிராம் 9,806 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான விலை ஏற்றத்தில் காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இந்த ஏற்றத்திலிருந்து விடுபடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோ குறைய ஒரு லைக் போடுங்க. அரை பவுன் 38,904 சவரன் 78,448, ஆல்மோஸ்ட் 78,500 அப்படிங்கிற புதிய வரலாற்று உச்சத்தில் காணப்படுது. அதே போல் நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா ஹைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்தீங்கன்னா கடந்த 6-7 நாட்களில் 3,964 ரூபாய் விலை ஏற்றத்தில் காணப்படவில்லை. மேற்கொண்டு இது 80,000லேருந்து 76,500 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள்.